வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை பொறுப்புக்கூறலிற்கு முயற்சி எடுக்காத வரை சர்வதேச நடவடிக்கை அவசியம் என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. இன அழிப்பை தொடர்வதற்கான அடையாளமாகவே தையிட்டி விகாரை அமைந்துள்ளது என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அன்னை பூபதியின் 37ஆம் ஆண்டு நினைவின் 9ஆம் நாள் வணக்க நிகழ்வு இன்று மட்டக்களப்பில் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. 4 பேர் மீதான தடை விதிப்பு இலங்கையில் பொறுப்புக்கூறலை மேம்படுத்தியுள்ளது என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பிற்கான நாட்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கை விசாரித்த இரண்டாவது நீதிபதியும் இன்று விசாரணையிலிருந்து விலகியுள்ளார். ஹொரணையில் பேருந்தும் சிறிய பாரவூர்தியும் நேருக்கு நேர் மோதியதில் 15 பேர் காயமடைந்துள்ளனர். கனடாவில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் 2 தமிழர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்நாட்டு தேர்தல் விதிகளை இன்னும் கடுமையாக்கும் புதிய உத்தரவை வெளியிட்டுள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கை பொறுப்புக்கூறலுக்கு முயற்சி எடுக்காத வரை சர்வதேச நடவடிக்கை அவசியம் என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது.
இலங்கை பொறுப்புக்கூறலை அடைய எந்த முயற்சியும் எடுக்காத வரையில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான இலங்கையின் இராணுவ நடவடிக்கைகளின் போது நடந்ததாக தெரிவிக்கப்படும் மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பாக நீதி பெறுவதற்கான சர்வதேச நடவடிக்கைகள் அவசியம் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. இலங்கையின் முன்னாள் பாதுகாப்பு படை தளபதி சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, முன்னாள் இராணுவ தளபதி ஜகத் ஜெயசூர்யா மற்றும் கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு எதிராக பயண தடைகள் மற்றும் சொத்து முடக்கம் உள்ளிட்ட தடைகளை இங்கிலாந்து விதித்துள்ளது.
இதனை அடுத்தே தமது கருத்தை வெளியிட்டுள்ள மனித உரிமைகள் கண்காணிப்பகம் ஏனைய வெளிநாட்டு அரசாங்கங்களும் இலக்கு வைக்கப்பட்ட தடைகளை தொடர்ந்து விதிக்க வேண்டும் என்றும் இலங்கையின் போர்க்குற்ற சந்தேக நபர்களை விசாரிக்க ஐக்கிய நாடுகள் ஆதாரங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் கோரியுள்ளது. இந்த நிலையில் தடைகளை விதிப்பதன் மூலம் ஐக்கிய ராச்சிய அரசாங்கம் இலங்கையில் பொறுப்புக்கூறலை மேம்படுத்தியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளது.
இன அழிப்பை தொடர்வதற்கான அடையாளமாகவே தையிட்டி விகாரை அமைந்துள்ளது என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
இன அழிப்பை தொடர்வார்கள் என்பதற்கான அடையாளங்களாகவே சட்டவிரோத தையிட்டி விகாரையும் புதிய மடாலயமும் அமைந்துள்ளன என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் கடந்த செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இராணுவத்தினரால் தையிட்டியில் பலவந்தமாக கட்டப்பட்டுள்ள விகாரை சட்டத்திற்கு விரோதமானது. அதனால் தமது சொந்த நிலங்களை இழந்துள்ள மக்களும் ஒட்டுமொத்த தமிழர்களும் ஓங்கி குரல் எழுப்பிக் கொண்டிருக்கையில் விகாரைக்கு அண்மையில் மீண்டும் சட்டவிரோதமாக பிக்குகள் தங்கும் மடாலயம் ஒன்று கட்டப்பட்டு யாழ் மாவட்ட பிரதி ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தனபாலினால் கோலாகலமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளமை தமிழர்கள் மத்தியில் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. விகாரை விடயம் மீண்டும் தமிழர்களின் நீதி குரலை இராணுவத்தின் சப்பாத்துக்காலால் மிதித்து சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் கொடுங்கரங்களால் தேசிய மக்கள் சக்தியும் அடக்கும் என்பதை நிரூபித்துள்ளதோடு இது தமிழர்களை மீண்டும் போராட்ட வன்முறைக்கு தூண்டி பயங்கரவாதிகளாக்கும் அரச பயங்கரவாதத்தின் வன்முறையை கண்டிப்பதோடு அண்மித்து வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு தமிழர்கள் இதற்கு தகுந்த பதிலடியை கொடுக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தியினதும் மக்கள் விடுதலை முன்னணியினதும் தலைவரான தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வடக்குக்கு தேர்தல் காலங்களில் வந்தபோது மக்கள் பெரும் ஆரவாரத்தோடும் மேளதாளங்களுடனும் அவரை வரவேற்று பொன்னாடை போர்த்தி மலர் மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து வரவேற்றதோடு வாக்குகளையும் அள்ளி கொடுத்தனர். அத்தகைய மக்களை சிங்கள பௌத்த பேரினவாத ஆயுதத்தால் முதுகில் குத்தி கிழித்து காயப்படுத்தியுள்ளமை ஆட்சியாளர்களின் இனவாதத்திற்கும் மதவாதத்திற்கும் எதிரான போலி முகத்திரையை கிழித்து தமிழர்களுக்கு எதிரான அவர்களின் அடுத்த கட்ட யுத்த முகத்தை வெளியிட்டுள்ளது எனலாம். அது மட்டுமல்ல, கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் அவர்களுக்கு பின்னால் அணி திரண்டு வாக்களித்தவர்களும் அவர்களுக்காக தம்மை அரசியல் மற்றும் கல்வி புத்திஜீவிகளாக அடையாளம் காட்டிக் கொண்டவர்கள் மட்டுமல்ல, தற்போது தேசிய மக்கள் சக்தியின் கீழ் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட துடித்துக் கொண்டிருப்பவர்களையும் தலை கவிழ வைத்துள்ளது தற்போதைய தையிட்டி விகாரையின் நிலைமை. தேசிய மக்கள் சக்தி சார்பில் வடக்கு கிழக்கில் நாடாளுமன்றத்திற்கு தெரிவானவர்களும் வடக்கு மாவட்ட சபையின் தலைவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களும் தையிட்டி விகாரை விடயமாகவும் மற்றும் நிலமிழந்தோர் சம்பந்தமாகவும் நீதி நிலைநாட்டப்படும் என வாய்கிழிய கத்தினார்கள். இனி அவர்கள் எந்த முகத்தோடு மக்கள் முன் தோன்றுவார்கள்? அமைச்சர் எவ்வாறு மாவட்ட அபிவிருத்தி சபையில் தலைமை பதவியில் தொடர்ந்து இருப்பார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அரசியல் துறை பொறுப்பாளரும் அபிவிருத்தி சபை தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களின் அனுமதி மற்றும் ஆசீர்வாதத்தோடுமே இரண்டாவது சட்டவிரோத கட்டடம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட பிரதி ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபரின் பங்கேற்பு அரசின் பங்கேற்பையும் ஆசீர்வாதத்தையும் உறுதிப்படுத்துகின்றது. தேசிய மக்கள் சக்தி முகம் கொண்ட மக்கள் விடுதலை முன்னணியின் கட்டமைப்பு அடிப்படையில் பேரினவாத சிங்கள பௌத்த கட்டமைப்பே. இதனை தொடர்ந்து பாதுகாத்துக் கொண்டே இவர்கள் அரசியல் செய்ய நினைப்பது நாட்டை மேலும் பேரழிவுக்கே இட்டுச் செல்லும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வடக்கு கிழக்கில் படைத்துறை கட்டமைப்பை அகற்றவோ மாற்றி அமைக்கப் போவதோ இல்லை. இதற்கு துணையாகவும் சமமாகவும் சிங்கள பௌத்த கட்டமைப்புகளை மேலும் பலப்படுத்தி இன அழிப்பை தொடர்வார்கள் என்பதற்கான அடையாளமாகவே சட்டவிரோத தையிட்டி விகாரையும் புதிய மடாலயமும் அமைந்துள்ளன. பேரினவாத பிக்கு ஒருவர் மடாலய ஆலய திறப்பினை தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், மடாலய திறப்பு நாளில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மடாலய வளாகத்திலிருந்து பாதுகாப்பு படையினரை மீட்டுள்ளது. இவ்விகாரை மற்றும் மடாலயத்தின் பாதுகாப்பு சிங்கள பௌத்தர்களின் கையிலேயே தங்கியுள்ளது. அதன் விளைவுகளை ஆட்சியாளர்கள் பொறுப்பேற்க வேண்டும் எனும் தொனியில் பேசியிருப்பது மதவாத வன்முறைக்கு தொடர்ந்தும் சிங்கள பௌத்தர்களை அணி திரட்டுவதாகவே உள்ளது. இதனை கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில் ஆட்சியாளரும் இல்லை. ஏனெனில் அதற்கு பின்னால் நின்று இவர்களும் ஆட்சி செய்கின்றார்கள், தொடர்ந்தும் ஆட்சி செய்ய விரும்புகின்றார்கள். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட கட்டுப்பணம் செலுத்தியவர்களும் இவர்களுக்கு தலைமை தாங்கி வழிநடத்துபவர்களும் சட்டவிரோத விகாரை மற்றும் புதிதாக கட்டப்பட்டுள்ள மடாலய விடயத்தில் மக்களின் மனநிலையில் நின்று தமது கருத்துக்களை வெளிப்படுத்தி அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும். அதற்கு வடக்கு கிழக்கு தமிழர்கள் விரும்பும் சாதகமான பதில் கிடைக்காத விடத்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் போட்டியில் இருந்து விலகவும் முடிவெடுக்க வேண்டும். தொடர்ந்து வடக்கு கிழக்கினை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக ஏனைய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் இணைத்துக் கொண்டு நாடாளுமன்றில் அடுத்த கட்ட நகர்வை அவசரமாக முன்னெடுக்க வேண்டும். தமக்கான சாதகமான தெளிவான அவசரமான பதில் அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கவில்லையாயின் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் தமது ஆதரவினை எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் விலக்கிக் கொள்வதோடு தாம் விரும்பும் தமிழ் தேசியத்தை வலியுறுத்தும் மாற்றுக் கட்சிக்கு வாக்களித்து தமிழர்களின் எதிர்கால அரசியலை பலப்படுத்த வேண்டும் என்று கூறுகின்றோம். தற்போதும் பேரினவாத சிங்கள பௌத்த அரசு கட்டமைப்பிலேயே நம்பிக்கை வைத்து அதனையே தொடரும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு கிட்டப்போவதில்லை என்பதை கருத்தில் கொண்டு வடக்கு கிழக்கு தமிழ் அரசியல் கட்சிகள் தமிழர் தேசம் தேசியம் என்பதை அடிப்படையாக கொண்டு இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றி தமிழர்களின் அரசியல் இருப்பை உறுதி செய்து மக்களின் நம்பிக்கையை தக்க வைக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ் கட்சிகள் பலமாக ஒன்றிணையக்கூடாது என்பதே பேரினவாத கட்சிகளினதும் அந்த கட்சிகளோடு ஒட்டி அரசியல் செய்யும் தமிழ் ஒட்டுண்ணி மற்றும் புல்லுருவி அரசியல்வாதிகளினதும் நிலைப்பாடாகும். இந்த நிலை தோற்கடிக்கப்பட வேண்டும். எனவே சட்டவிரோத தையிட்டி மற்றும் மடாலயம் தொடர்பில் இதுவரை கொண்டிருக்கும் பிரிவினைவாத கட்சி மைய அசமந்த அரசியல் நிலைப்பாட்டை தவிர்த்து தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுக்க அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் கூட்டு சேர்வதோடு சமய அமைப்புகளும் தமிழர்களின் அரசியல் எதிர்காலம் கருதி தமது முழுமையான ஆதரவை வெளிப்படையாக தெரிவிக்க முன்வருமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா. சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
அன்னை பூபதியின் 37ஆம் ஆண்டு நினைவின் 9ஆம் நாள் வணக்க நிகழ்வு இன்று மட்டக்களப்பில் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
அன்னை பூபதியின் 37ஆம் ஆண்டு நினைவின் 9ஆம் நாள் நினைவு வணக்க நிகழ்வு இன்று மட்டக்களப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நாவலடியில் அமைந்துள்ள அன்னை பூபதியின் சமாதியில் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரனால் மலர் மாலை சாற்றி அஞ்சலி நிகழ்வு நடைபெற்றுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தலைமையில் இன்று காலை நடைபெற்ற அஞ்சலி நிகழ்வில் முன்னணியின் மட்டக்களப்பு மாவட்ட உறுப்பினர்களும் கலந்து கொண்டு அன்னைக்கு வணக்கம் செலுத்தியிருந்தனர்.
4 பேர் மீதான தடை விதிப்பு இலங்கையில் பொறுப்புக்கூறலை மேம்படுத்தியுள்ளது என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் உள்நாட்டு போரின் போது அட்டூழியங்களில் ஈடுபட்ட 4 பேர் மீது தடைகளை விதித்ததன் மூலம் ஐக்கிய ராச்சிய அரசாங்கம் இலங்கையில் பொறுப்புக்கூறலை மேம்படுத்தியுள்ளது என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதிகள் மீது பிரித்தானியா விதித்த தடைகளை மேற்கோள் காட்டி குறித்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் முன்வைக்கப்பட்டுள்ள கருத்துக்களின்படி 1983 முதல் 2009 வரையான காலகட்டத்தில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையிலான மோதலில் பரவலான மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றன. ஆனால் அடுத்தடுத்து வந்த இலங்கை அரசாங்கங்கள் மீறல்களை மூடி மறைக்கவும் பொறுப்பானவர்களை பாதுகாக்கவும் முயன்றுள்ளன. இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி இலங்கையில் மனித உரிமைகளுக்கு இங்கிலாந்து அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்புக்கூறலை கோருவது உட்பட அவை இன்றும் சமூகங்களில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்று தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகளில் இங்கிலாந்து பயண தடைகள் மற்றும் சொத்து முடக்கங்கள் ஆகியவை அடங்கும். தடை செய்யப்பட்டவர்களில் போரின் முடிவில் இலங்கை இராணுவத்தின் 58வது பிரிவுக்கு தலைமை தாங்கிய ஓய்வு பெற்ற ஜெனரல் சவேந்திர சில்வாவும் அடங்குவார். வலிந்து காணாமலாக்கப்படுதல் மற்றும் தமிழ் பொதுமக்களை கொன்றதில் அவர் ஈடுபட்டார். அவர் ஜனவரி 1, 2025 அன்று பாதுகாப்பு படைகளின் தலைவராக ஓய்வு பெற்றார். மேலும் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மீதும் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இவர் 2008 தொடக்கம் 2009ஆம் ஆண்டில் கடற்படை புலனாய்வு அதிகாரிகளால் 11 பேரை கடத்தி சென்று சித்திரவதை செய்து கொலை செய்ததாக கூறப்படும் வழக்கில் தொடர்புடையவர். 2021ஆம் ஆண்டில் இலங்கை அரசாங்கம் இவர் மீதான குற்றச்சாட்டுக்களை கைவிட்டு வடமேற்கு மாகாணத்தின் ஆளுநராக நியமித்தது.
சில்வா மற்றும் கரன்னாகொட இருவருக்கும் அமெரிக்கா தடை விதித்துள்ளது. முன்னாள் இராணுவ தளபதியும் ஓய்வு பெற்ற ஜெனரல் ஜகத் ஜெயசூர்யாவும் ஜோசப் கேம்ப் என்ற இராணுவ தடுப்பு மையத்திற்கு தலைமை தாங்கினர். அங்கு மக்கள் சித்திரவதை, பாலியல் வன்முறை மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்படல் ஆகியவற்றிற்கு உள்ளாக்கப்பட்டனர். கருணா என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் தளபதி ஆவார். அவர் 2004ஆம் ஆண்டு அரசாங்க ஆதரவு துணை இராணுவ குழுவை உருவாக்க முன்னின்றிருந்தார். அவர் குழந்தை வீரர்களை ஆட்சேர்ப்பு செய்ததாகவும் இரு தரப்பினருக்கும் மரண தண்டனைகளை வழங்கியதாகவும் கூறப்படுகின்றது. போருக்கு பின்னர் அவர் அரசாங்க அமைச்சர் ஆனார். புதன்கிழமை இலங்கை அரசாங்கம் இங்கிலாந்து தடைகளுக்கு பதிலளித்து உள்நாட்டு வழிமுறைகள் மூலம் பொறுப்புக்கூறல் தொடரப்பட வேண்டும் என்று தெரிவித்தது. இலங்கையில் நடந்த சர்வதேச குற்றங்களுக்கு ஆதாரங்களை சேகரித்து பொறுப்புக்கூறலை கோருவதற்கான தொடர்ச்சியான தீர்மானங்களை வெற்றிகரமாக முன்மொழிந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் உள்ள நாடுகளின் முக்கிய குழுவில் இங்கிலாந்தும் ஒன்றாகும். பொறுப்புக்கூறலை அடைவதற்கு இலங்கை எந்த முயற்சியும் எடுக்காத வரை நீதியை பெறுவதற்கான சர்வதேச நடவடிக்கைகள் அவசியம். வெளிநாட்டு அரசாங்கங்கள் தொடர்ந்து இலக்கு வைக்கப்பட்ட தடைகளை விதிக்க வேண்டும் மற்றும் இலங்கையர் மீது வழக்கு தொடர ஐநா சேகரித்த ஆதாரங்களை பயன்படுத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பிற்கான நாட்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பிற்கான நாட்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 22, 23, 24ஆம் நாட்களில் அஞ்சல் மூல வாக்களிப்புகள் நடைபெற உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு குறித்த திகதிகளில் வாக்களிக்க முடியாதவர்கள் ஏப்ரல் மாதம் 28 மற்றும் 29ஆம் நாட்களில் வாக்களிக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பில் பூநகரி, மன்னார் மற்றும் தெஹியத்த கண்டிய பிரதேச சபைகளுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் இன்று மதியம் 12 மணியுடன் நிறைவடைந்துள்ளன. இதனை அடுத்து குறித்த பிரதேச சபைகளுக்கான தேர்தல் மே மாதம் 6ஆம் நாள் நடத்தப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க இன்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் திசாநாயக்க இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். ஊவா மாகாண முதலமைச்சராக அவர் பதவி வகித்த காலத்தில் ஏற்பட்ட ஒரு முறைகேடு தொடர்பாக இன்று காலை விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கை விசாரித்த இரண்டாவது நீதிபதியும் இன்று விசாரணையிலிருந்து விலகியுள்ளார்.
கிறிஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கை விசாரித்த இரண்டாவது நீதிபதியும் இன்று விசாரணையிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இன்று காலை வழக்கிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். பின்னர் மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது.
இதன்போது தானும் இந்த வழக்கிலிருந்து விலகுவதாக நீதிபதி சுஜீவ நிசங்கவும் தெரிவித்துள்ளார். அதன்படி வழக்குக்கு பொருத்தமான நீதிபதியை நியமிப்பதற்காக மே 21ஆம் நாளன்று கொழும்பு பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே முன் அழைக்குமாறு உத்தரவிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஹொரணையில் பேருந்தும் சிறிய பாரவூர்தியும் நேருக்கு நேர் மோதியதில் 15 பேர் காயமடைந்துள்ளனர்.
ஹொரணை ரத்னபுர வீதியில் இங்கிரிய மாவட்ட மருத்துவமனைக்கு அருகில் தனியார் பேருந்தும் சிறிய பாரவூர்தியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட சுமார் 15 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் பாரவூர்தி ஓட்டுநர் மற்றும் உதவியாளரும் அடங்குவதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் இங்கிரிய மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆபத்தான நிலையில் இருந்த பாரவூர்தியின் சாரதியின் உதவியாளர் உட்பட பல பாடசாலை மாணவர்கள் மேலதிக சிகிச்சைக்காக ஹொரணை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ஹொரணை நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்தும் இங்கிரிய நோக்கி சென்று கொண்டிருந்த சிறிய பாரவூர்தி ஒன்றுமே இவ்வாறு மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இது தொடர்பாக இங்கிரிய ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். கனடாவில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் 2 தமிழர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கனடாவின் பிக்ரிங் பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் 2 தமிழர்கள் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த மாத ஆரம்பத்தில் மார்க்கம் நகரைச் சேர்ந்த கோகிலன் பாலமுரளி மற்றும் டொரண்டோவை சேர்ந்த பிரெண்டன் பாலசேகர் ஆகியோர் கடந்த 7 மற்றும் 8ஆம் நாட்களுக்கு இடையே ஒரு சதி திட்டத்தில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டனர். முதலில் அவர்கள் இருவரும் மார்ச் 8ஆம் நாள் ஒரு கொலை சதியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டனர். அப்போது டொரண்டோ காவல்துறையினர் பிக்ரிங் நகரில் ஏன் விசாரணை நடத்தினார்கள் என்பதை குறித்து பொதுமக்களுக்கு எந்த விளக்கமும் அளிக்கப்படவில்லை. கடந்த செவ்வாய்க்கிழமை நீதிமன்றத்தில் முன்னிலையாகிய போது அவர்கள் மீது மேலும் 3 கொலை சதி குற்றச்சாட்டுகள் மற்றும் 2 சொத்து திருட்டு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்ட நீதிமன்ற ஆவணங்கள் இந்த வழக்கு ஸ்கார்பரோவில் உள்ள ஒரு பேக்கரி மற்றும் பிங்ரிங்கில் உள்ள 2 உணவகங்களோடு தொடர்புடையது என தெரிவிக்கப்படுகின்றது. கோகிலன் பாலமுரளி மற்றும் பிரண்டன் பாலசேகர் ஆகிய இருவரும் ஏப்ரல் 11ஆம் நாள் மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்நாட்டு தேர்தல் விதிகளை இன்னும் கடுமையாக்கும் புதிய உத்தரவை வெளியிட்டுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்நாட்டு தேர்தல் விதிகளை இன்னும் கடுமையாக்கும் புதிய உத்தரவை வெளியிட்டுள்ளார் என பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவ்வாறு விதிக்கப்பட்ட புதிய உத்தரவின் கீழ் அமெரிக்காவில் நடைபெறவுள்ள பொது தேர்தல்களில் வாக்களிக்க குடியுரிமை சான்று கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் நாளுக்கு முன்பே வாக்குச்சீட்டுகளை பெறும் முறையில் சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்படவிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை முன்னாள் அமெரிக்க அரசாங்கங்கள் தேர்தல் பாதுகாப்பில் பின்தங்கியதாக குற்றம் சுமத்தியுள்ள ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மாநிலங்கள் இத்தகைய புதிய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள தவறினால் அவர்களுக்கு வழங்கப்படும் மத்திய அரசு நிதி நிறுத்தப்படும் என்றும் எச்சரித்துள்ளார். அதே நேரம் ட்ரம்பின் இந்த உத்தரவு சட்டபூர்வமான சிக்கல்களை உருவாக்கக்கூடும் என்றும் தேர்தல் விதிகளை அமைப்பதில் மாநிலங்களுக்கு பெரும் அதிகாரம் உள்ளது என்றும் மாநிலங்கள் கூறுகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கடந்த சில ஆண்டுகளாகவே தேர்தல் முறைகள் குறித்து சந்தேகங்களை எழுப்பியதுடன் 2020ஆம் ஆண்டு தேர்தலில் ஜோ பைடனிடம் தனது தோல்விக்கு தேர்தல் முறைகேடே காரணம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது குடியுரிமை இல்லாமல் வாக்களிப்பது இனி முற்றிலும் சட்டவிரோதமாகும் என்பதுடன் சட்டத்தை மீறுவோருக்கு நாடு கடத்தும் தண்டனை கூட இருக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டிரம்பின் இந்த புதிய உத்தரவால் அமெரிக்க தேர்தலில் வாக்களிப்பதற்கான அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படலாம் என்று பல்வேறு உரிமை குழுக்கள் கவலை வெளியிட்டுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.